Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் sukra peyarchi அதனுடைய பலாபலன் தான் இப்போ சொல்ல போகிறோம். சுக்கிரனுடைய பார்வை வந்து ஒரு ஒரே பார்வை தான், ஏழாம் பார்வை மட்டும்தான் சுக்கிரனுக்கு உண்டு. அந்த வகையில் இப்போ சுக்கிரன் வருகிற மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு இருபத்தேழு நாட்கள் வச்சு, அப்போது இது நாள் வரைக்கும் தனுசு ராசியில் இருந்த சுக்கிர பகவான் மகர ராசிக்கு பிரவேசமாகிறார். அப்போ மகரத்திலிருந்து ஏழாம் பார்வையாக கடகராசியை பார்ப்பார். கடகத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். மகரத்தில் சுக்கிரன் போய் அமரப்போகிறார். அப்போது சுக்கிரனும் செவ்வாயும் ஒருவருக்கொருவர் பரஸ்பரமாக நேருக்கு நேராக பார்த்து கொள்ளப் போகிறார்கள். அப்போ அதனால் என்னென்ன பலன் கிடைக்கும்? சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு பலன் என்ன, பார்க்கிற இடத்துக்கு பலன் என்ன, இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கனால அதுக்குண்டான பலன் என்ன அப்படின்றது தான் ஒவ்வொரு ராசிக்குமா பன்னெண்டு ராசிக்கு உண்டான பலனை சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துங்கன்னு சொல்லிட்டு இப்போ என்னோட குருநாதனை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மா மகா கலைவரன். ஓம் காளிகாசாய வித்மிகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னுடைய உபசன மகா வாராகி வணங்குறேன். ஓம் மகிஷத் வஜாய வித்மிகே சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். பொதுவாகவே சுக்கிர பேச்சுன்ற போது சுக்கிரனை பற்றி சொல்லணும். சுக்கிரனுடைய இருக்கிற காலகட்டங்கள், அது இருக்கிற இடம், பார்க்கிற இடம், இதை பற்றிலாம் சொல்லணும். பொது பலன் தான் சொல்கிறது வழக்கம் எந்த ஒரு பயிற்சியிலுமே. அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது இதனால் வரைக்கும் தனுசு ராசியில் சுக்கிரன் இருந்தார். ஏண்டாப்பா அவர் வந்தார், என்ன தான் பண்ணார், ஒன்றுமே புரியல, ஒன்றுமே தெரியல, அப்படி தான் இருந்தது இந்த காலகட்டங்கள். ஏன்னா தனுசு ராசின்ற போது குருவுடைய ராசியாக சொல்லப்படுது. அப்போ சுக்கிரனுக்கும் குருக்குமே ஆகாது. சுக்கிரன் அசுர குருன்னா குரு வந்து தேவகுரு. இப்போ ரெண்டு பேருக்குமே ஆகாது. ஒரு பகை வீட்டில் இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? நட்பு வீட்டில் இருந்தால் எல்லாமே செய்ய முடியும், போக முடியும். பகை வீட்டில் இருந்தால் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க மாட்டோம், பேசிக்க மாட்டோம், அப்படி தான் இருப்போம், ஏனோ தானோன்னு இருப்போம். அப்படி தான் அந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு பலனை கொடுக்காம இருந்தார். இப்போது மகர ராசிக்கு வந்துட்டார். மகர ராசின்ற போது சனியோட வீடு, நட்பு வீடு, சனி பகவானுடைய வீடு. இப்போது அந்த மகர ராசியில் சனி பகவான் வந்த வந்த பிறகு நல்லதுதான் செய்வார், நட்பு வீடு தான். அது இல்லாமல் அவருடைய பார்வை ஏழாம் பார்வையாக ஒரு நேரடி பார்வை கடகராசியில் விழுது. அப்போ கடகராசின்ற போது சந்திரனுடையது. சந்திரனும் சுக்கிரனுமே ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாலோ இணைந்தாலோ நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அம்சமாக சொல்லப்பட்டிருக்கு ஜோதிட சாஸ்திரத்தில். ரெண்டுமே பெண் கிரகங்கள் தான். பெண்களுக்கு வரிசையில் இந்த சுக்கிரன் செவ்வாய், சந்திரன், சந்திரன் சுக்கிரன் பெண் கிரகங்கள் சொல்லப்படுது. அதனால் அந்த பார்க்கிற இடமும் நல்ல விஷயமாக தான் இருக்க போகுது. அப்போது இந்த சுக்கிரன் வந்து முதல்ல இருக்கிற இடத்த பார்ப்போம். இருக்கிற போது மகர ராசியில் இருக்கார். மகர ராசி போது சனியோடைய வீடுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மகரத்தில் அவர் இருக்கிற காலகட்டங்கள் வரைக்கும் நல்ல பயிர் தொழில், விவசாயம் விவசாயம் நல்லா செழித்து வழங்கும். பயிர்கள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். நிறைய விவசாயம் பண்ணி மக்களுக்கு தேவையானவர்களை பூர்த்தி பண்ணுவாங்க. விவசாயிகள் சந்தோஷமாக இருப்பாங்க. அது இல்லாமல் மகரத்தில் சுக்கிரன் இருக்கிறனால கரெக்டாக மக்கள் நடந்துக்குவாங்க. அரசாங்கத்தார், மக்கள் எல்லாமே கரெக்டாக சொன்ன வாக்கு தவறாமல் இருப்பாங்க. அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் இந்த சுக்கிரன் வந்து வாகனகாரகன், கலத்திரகாரன் சொல்லப்படுறார். அப்படி பண்ணும்போது புதுவிதமான வாகனங்கள் தயாரிப்பில் நம்ம நாடு சிறந்து விளங்க போகுது. புது புது வாகனங்கள். இப்போ உதாரணத்தை எடுத்துட்டோமா, இப்போ ரட்டன் தாத்தா வந்து புதுசாக ஒரு நானோ காரை வந்து பழைய கா பேர் தான் புது வடிவமாக கொடுத்து வந்து வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி புதுவிதமான வாகனங்கள் உற்பத்தி வரப்போகுது. அது வாகனன்றா ரோட்டில் போகிற வாகனம் மட்டும் இல்லை, வாகனம், நீரில் போகிற கப்பல், ரயில், தண்டவாளங்களில் போகிற ரயில் எல்லாமே சொல்லலாம். எல்லாமே வாகனம் தானே, வாகனம் தானே, போக்குவரத்துக்கு வேண்டிய வாகனம் தானே, ஏரோப்ளேன் எல்லாமே வாகனம் தான். அந்த மாதிரி வாகனங்கள் புதுவிதமான அதில் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக அட்வான்டேஜ் மக்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரிலாம் பண்ணி அது கொண்டு வர போகிறாங்க. அது நடக்கும். இது இல்லாமல் பெண்கள் கை ஓங்கி இருக்கும். பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபட போகிறவங்களாம் நல்லா இருப்பாங்க. அவங்களுடைய குறிக்கோள் நிறைவேறும், கோரிக்கை நிறைவேறும், அவங்க ஒரு லட்சியத்தை கொண்டு போய் நிறைவேற்றுவாங்க. இந்த sukra peyarchi யில் மகரத்தில் சுக்கிரன் வரைக்கும் பெண்களுடைய முன்னேற்றம் கண்டிப்பாக முன்னேற்றமாக அடைவாங்க. அவங்க சட்டத்துறையில் இருந்தாங்கன்னா பெண்கள் வழக்கறிஞர்களாக இருக்கவங்க, பெண் நீதிபதியாக இருக்கவங்க எல்லாமே பிரபலமாவாங்க. அவங்களுக்கு பேர் புகழ் எல்லாமே கண்டிப்பாக பெருகும். அரசியல் சினிமாவில் இருக்கவங்க கூடியவங்க எல்லாமே நல்லா சேர்ந்து விளங்க போகிறாங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். இது மாதிரிலாம் மகர ராசியில் இருக்கிறவங்களுக்கு அந்த இது கிடைக்கும். அவர் பார்க்குற ராசியான கடகராசியில் இருக்க பிறந்தவங்களுக்கும் அந்த பலன் உண்டு. ஏன்னா அவர் பார்வை அது விழுது இல்லையா, அதனால் நேரடி பார்வை விழுது. அப்போது கடகராசியில் பிறந்தவங்களுக்குமே நல்லா இருப்பாங்க. அரசியல், சமூகம், சினிமா இதெல்லாமே துறையில் முன்னேற்றமாவாங்க. பெரும்பாலும் சுக்கிரன் வந்து கலைத்தொழில் கொடுக்கக்கூடியவர். அப்போ சினிமாவில் இருக்கவங்க கண்டிப்பாக முன்னேற்றமாவாங்க. புதுவிதமான வாய்ப்பு கிடைக்கும், புதுவிதமான பொறுப்பு கிடைக்கும், அதில் முன்னேற்றமாவாங்க. திடீர்னு ஃபேமஸ் ஆகிடுவாங்க. ஒரு படம் தான் வெளியே வரும், அதில் ஃபேமஸ் ஆகிடுவாங்க. அப்படி தான் இந்த காலகட்டம் இருக்க போகுது. அந்த மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் பெண்களுக்கு தேவையான பொருட்கள் தயாரிப்பில் அவங்க சிறந்து விளங்க போகிறாங்க. அதை ஈடுபடுத்துகிறவங்க நல்ல லாபம் சம்பாதிப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். கடல் கடந்த வாணிபம் கண்டிப்பாக சிறக்கும். ஷிப்பிங் சொல்கிறோம் இல்லையா, அதில் உள்ளவங்களாம் நல்ல முன்னேற்றம் அடைவாங்க. இதெல்லாமே இந்த sukra peyarchiயில் நடக்க போகுது. இது இல்லாமல் சுக்கிரனுடைய காரகத்துவம் சொன்ன மாதிரி சுக்கிரனுடைய வந்து சுக்கிரனுக்கு அதிபதி வந்து லக்ஷ்மின்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த sukra peyarchiலெல்லாம் நீங்கள் பொதுவாகவே வணங்கக்கூடியது மகாலட்சுமி. லக்ஷ்மி வழிபடலாம். லக்ஷ்மினா மகாலட்சுமின்ட்டு வழிபடணும் அவசியம் இல்லை. அஷ்டலட்சுமின்னு வழிபடலாம். தனலட்சுமி, தானியலட்சுமி, ஆதிலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, வித்யாலட்சுமி, சந்தானலக்ஷ்மி, இது மாதிரி எல்லா லக்ஷ்மியுமே வழிபட்டு வரலாம். கிரகலட்சுமி இப்படிலாம் சொல்லப்படுது. எல்லா விதமான வழிபான லட்சுமிகளை வழிபடலாம். வெள்ளிக்கிழமையில் வழிபட்டு வரலாம். சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுக்கலாம், அவங்க உதவி பண்ணலாம். வயது முதிர்ந்த பெண்களுக்கு வந்து உதவி ஒத்தாசம் பண்ணலாம், தான தர்மம் பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தால் கண்டிப்பாக சுக்கிரனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். சுக்கிரனுக்கு இது மாதிரிலாம் பண்ண பிடிக்கும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அவர் வந்து சொகுசான வாழ்க்கை, ஏகபோக வாழ்க்கை வாழக்கூடியவர். அப்போது மக்களுக்கு எல்லாமே அந்த சுக்கிரன் நல்ல இடத்துலேருந்து அந்த நல்ல இடத்த பார்க்கறனால வசதி வாய்ப்புகளுக்கு பெருகும். கண்டிப்பாக சாதாரண வீட்டில் இருந்தவங்க நல்ல வீட்டுக்கு போயிடுவாங்க. இது பொது பலன் தான். நல்ல வீட்டுக்கு போயிடுவாங்க கண்டிப்பாக. அவங்க நேரங்காலம் எல்லாம் பார்த்து பொறுத்து இருக்குது. அதுவும் நல்லா அமைஞ்சிச்சுன்னா புது வீட்டுக்கு போயிடுவாங்க. சில பேர் வீடு கட்டி குடி போவாங்க, வீடை வந்து வடிவமைப்பாங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் போட்டு பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் நாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு, ஏன்னா அசுரகுரு அவர். அசுரகுருன்ற போது சுக்கிரன் அவர் நல்ல இடத்துலேருந்து நல்ல இடத்த பார்க்குறார். அப்போது போர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து முடிவுக்கு வரும், சமாதானமாகப்படுவாங்க, நம்மளை கண்டு பயப்படுவாங்க, இந்தியாவுடைய திறமையை கண்டு வியப்பாங்க, எல்லா நாடுகளுமே வரவேற்பாங்க, இந்திய நாட்டை பற்றி பேசுவாங்க, இந்திய நாட்டில் பொருளாதாரம் முன்னேற்றத்துக்கு வழிவகுப்பாங்க, நிறைய உதவி ஒத்தாசெல்லாம் பண்ணுவாங்க பல நாடுகள்லாம் சேர்ந்து. இதெல்லாமே நடக்க போகுது இந்த மாதிரி காலகட்டங்கள்னு சொல்லிட்டு எல்லாமே நடக்கும். இதெல்லாம் பொது பலன் சொல்லியிருக்கேன். மக்கள் எல்லாமே இதை கேட்டு நடக்கணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த sukra peyarchi பலன் கவனமாக கேட்டு நடந்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லக்கூடிய பலாபலனை கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும். இது வந்து பொது பலன் தான். உங்களுக்கு தனியாக ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய ஆலோசனைன்னு போட்டு என்னுடைய நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் வந்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வரலாம், எனக்கு ஃபோன் பண்ணி பேசலாம். நான் பிஸியாக இருந்தேன்னா வாட்ஸ்அப்பில் வந்து என்ன ரிஜிஸ்டர் பண்ணலாம். அப்போ வந்து நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்லுவேன் ஆன்லைனில். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். இந்த sukra peyarchi உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்க போகுதுன்னு சொல்லி எல்லா நாளும் பெற்றுன்னு வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி இப்போது பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். அவர் உங்களுடைய ராசியோடைய பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். அந்த இருக்கிற இடமான ஆறாம் இடத்து பலனும் பார்க்குற இடமான பன்னெண்டாம் இடத்து பலன் தான் இப்போ சொல்ல போகிறோம். sukra peyarchiயில் எதான் சொல்லணும், அப்போ நீங்கள் கவனமாக கேட்டுக்கணும். பெரும்பாலும் இதனால் வரைக்கும் இந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இப்போ ஆறாம் இடத்துக்கு வந்துட்டார். அப்போ ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது என்னென்ன நடக்கும்? ஆறாம் இடம்ன்றது ஒரு ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லப்படுது. இருந்தாலும் சுக்கிரன் வந்து சனியோட வீடு நட்பு வீட்டில் தான் வந்திருக்கார். அப்போது இதனால் வரைக்கும் கேட்க கேட்ட கடன் கிடைக்காம இருந்தது, கடன் கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக கடன் கிடைக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு இதனால் வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஏற்கனவே பிரச்சனைகள் நிறைய கிரகங்கள் சரியில்லாத பிரச்சனைகள் இருந்தது, வெளியே சொல்ல முடியாமல் இருந்திருப்பீங்க. அதெல்லாமே இப்போ ஓரளவுக்கு நல்லாயிடும். இந்த sukra peyarchiயில் கேட்டதில் கடன் கிடைக்கும், வழக்குகள் வந்து முடிவுக்கு வர மாதிரி இருக்கும், நோய் நொடி இருந்தாலும் தீர்ந்துடும், இதெல்லாமே சரியாகும். ஏன்னா சுக்கிரனுடைய அம்சமாக சுக்கிரன் வந்து நல்லா செய்யக்கூடியவர், எல்லாமே உடனுக்குடன் பண்ணக்கூடியவர், அவர் பேர் வாங்கக்கூடிய விசேஷமானவர். அவரை நினைக்கணும், அவரை பற்றி பேசணும், இப்படி தான் விரும்புவார் எப்பவுமே. அதெல்லாம் அவங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அது இல்லாமல் ஒரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார் இல்லையா? அப்போ பன்னெண்டாம் இடம்ன்ற போது வெளியூர் வெளிநாட்டு வாய்ப்பு தொடர்பு கிடைக்கும். பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்களுக்கு நான் நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன், எப்பவுமே கஷ்டப்படுற ராசி கிரகங்கள் சரியில்லாமல் இருந்தாக்கா இடம் மாற்றம் வேணும்னு சொல்லியிருப்பேன். தன்னோட சொந்த வீட்டில் இருக்கக்கூடாது, தெரிஞ்சவங்க அஞ்சு வீட்டில் போய் தங்கிக்கலாம், இல்லைன்னா வெளியூரில் வே வேலை வாங்கிட்டு வே அங்கே போய்க்கலாம், இல்லை வெளிநாட்டு போகலாம், இப்படிலாம் போயிருக்கலாம். அப்படி போனவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதே போல் காலகட்டங்களில் கண்டிப்பாக போயிட்டு வரலாம். இந்த sukra peyarchiயில் கண்டிப்பாக போயிட்டு வரலாம்.
தொடர்ந்து அங்கேயே இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு டைமிங் தான், போயிட்டு வரலாம், தப்பு கிடையாது. அது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நல்லது நடக்கும். கணவன் மனைவி அந்யோன்யம் கண்டிப்பாக உங்களுக்கு கை கூடும், அது கண்டிப்பாக இருக்கும். சிறு சிறு பிணக்குகள் இருந்தால் கூட சரியாயிடும். இப்போ இந்த சுக்கிரன் மாறினோடனே சரியாயிடும், அந்த பிணக்குகள் போயிடும், கொஞ்சம் அந்யோன்யம் கிடைக்கும். அது இல்லாமல் நஷ்டங்கள் ஏற்பட்டுருக்கும். நிறைய செலவு தேவையில்லாததுக்கெல்லாம் வாங்கி போட்டிருப்பீங்க, அதெல்லாம் செலவாக இருக்கும், அதெல்லாம் வீண் செலவாக இருக்கேன்னு நினைப்பீங்க. அதெல்லாமே இப்போ கொஞ்சம் மட்டு மட்டுப்படுத்தப்படும், கொஞ்சம் குறைச்சிப்பீங்க, யோசிப்பீங்க, இது வேண்டாம், இது வேணும், இது வேண்டாம் அப்படின்னு யோசிப்பீங்க. அது எப்பயுமே கிரகங்கள் தான் நம்மளை ஆள், நம்ம கிரகங்கள் தான் நம்மளை ஆளுமை செய்யுது மக்களுக்கு. அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது. அப்போது அது அது காலகட்டத்தில் அது செய்ய தான் செய்யும். அப்போது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல எண்ணங்களை மனசில் விதைச்சி நஷ்டங்கள் வராமல் பார்க்கும். அதுதான் சொல்ல விஷயமா இருக்குது. அப்போ நீங்கள் இந்த நேரத்தில் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம்னு பார்க்கும்பொழுது sukra peyarchi தான் சொல்லிட்டு வரேன். அப்போது சுக்கிரனுடைய அம்சமான லக்ஷ்மி வழிபாடு, அம்மன் வழிபாடு, இது மாதிரிலாம் வச்சுட்டு வரலாம். அப்போ சிம்மராசின்னு பார்க்கும்போது அவர் ஆறாம் இடத்துல வந்திருக்கார். ஆறாம் இடத்துல வந்திருக்கும் பொழுது ஆறாம் இடம் மறைவுஸ்தானம்னு சொல்லப்படுது, மறைவுஸ்தானம் சொல்லப்படுது. அப்போ சனியோட வீடும் சொல்லப்படுது. அப்போது நல்லா கேட்டுங்க, அதாவது அந்த அம்மன் வந்து எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு மேற்கு பார்த்த அம்மன். எப்பவுமே பொதுவாக கிழக்கு வடக்கு தான் பார்த்துருப்பாங்க தெய்வங்கள். தெற்கு மேற்கு இருக்கும், அதுதான் பரிகார ஸ்தலம்னு சொல்லுவாங்க. நிறைய கோயில் அந்த மாதிரிலாம் இருக்குது, அதை நீங்கள் தேடி கண்டுபிடிக்கணும். அப்போ மேற்கு பார்த்த அம்மன் யாராக இருந்தாங்கன்னா அதை வழிபட்டு வரலாம். அந்த மாதிரி வழிபண் அம்மன் வழிபட்டு வந்தால் உங்களுக்கு விசேஷமாக சொல்லப்படுது, நல்ல பலன்கள் கிடைக்கும். முருகப்பெருமான் வழிபட்டு வரலாம், வள்ளி தெய்வம் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபட்டுலாம். லக்ஷ்மி நாராயண பெருமாள், அப்புறம் வந்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கடாஜலபதி பெருமாள், இப்படிலாம் வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். இது இல்லாமல் நீங்கள் சிம்மராசியாக இருக்கிறனால உங்களுக்கு சிவனுடைய அம்சம் வழங்குது. சூரியன் வந்து சிவனுடைய அம்சம் சொல்ல போகிறார். அப்போது சிவனுடைய அம்சமாக சொல்லக்கூடிய அந்த கங்காதீஸ்வரர் அவர் வழிபட்டு வரலாம். கங்காதீஸ்வரர் தலையில் வந்து கங்கை வச்சிருப்பார். அப்படிப்பட்ட அந்த ஈஸ்வரர், கங்கைன்ற போது அதுவும் பெண் தெய்வம் தான். அந்த தெய்வத்தை தலையில் வச்சிருக்கக்கூடிய சிவபெருமானை இந்த காலகட்டத்தில் வழிபட்டணும். இந்த sukra peyarchi யில் வழிபட்டிங்கன்னா ரொம்ப விசேஷம். அப்போ கங்காதீஸ்வரரை வழிபட்டு வந்தால் உங்களுக்கு வற்றாத பண வரவு கிடைக்கும், பிரச்சனைக்கு தீரும், தடை தாமதம் விலகும், எல்லாமே நடக்கும். தான தர்மம் பண்ணும்போது பார்க்கும்பொழுது நிறைய ஆன்மீக பெரியவர்கள், ஒன்றும் இல்லாமல் வயதில் முதிர்ந்தவர்கள், முதியோர்களுக்கு அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம், தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். பெரும்பாலும் உங்கள் நீங்கள் செய்யக்கூடியது வந்து அவங்களுக்கு பசியை போக்குறது, அதுதான் முக்கியமான. வயிற்றில் உள்ள பசி, உள் பசி, உள் சொல்ல இல்லையா, எல்லா எந்த தானம் பண்ணாலுமே பத்தாது. அன்னதானம் பண்ணால் கண்டிப்பாக போதுன்ற வரைக்கும் சாப்பிட்டுருவோம், அதுக்கப்புறம் கேட்க மாட்டாங்க அவங்களே. அப்படி பண்ண அந்த அன்னதானம் பண்ணிட்டு வரலாம். அந்த அன்னதானம் பண்ணிட்டு வந்தால் நல்லது. அந்த அன்னதானம் பண்ணும்போது பெரும்பாலும் சுக்கரனுக்குரிய அந்த மொச்சை, அது சுண்டல் தயாரித்து பண்ணலாம், இல்லை பொரியலில் சேர்க்கலாம், இது மாதிரிலாம் பண்ணலாம். அது மாதிரி பண்ணி அதை சமைச்சு அதை போட்டுட்டு வாங்க.
பெரும்பாலும் கலவை சாதம்னு சொல்லுவாங்க, இந்த வெஜிடபிள் பிரியாணி பிரிஞ்சுன்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி கலவை சாதங்கள் செஞ்சு போட்டால் அவ்வளோ விசேஷம். உங்கள் ராசிக்கு எல்லா காய்கறியும் அதில் சேர்த்து போடணும். அப்படி போட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிரச்சனை, அது சாப்பிட்றவங்களுக்கு சந்தோஷப்படுவாங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். இது மாதிரி தான் நடக்க போகுது. அப்போ இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு நான் சொன்ன இந்த இறைப்பறைகள் தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த sukra peyarchi நல்லது தான் செய்ய போகுது. உங்களுக்கு ஆறுலேருந்து பன்னெண்டு பார்த்தா கூட மறைவு சாணமாக இருந்தால் கூட சில சில விஷயங்கள் நன்மை தான் செய்ய போகுது. அதற்கு நீங்கள் உங்கள் வீட்டில் எல்லாமே வெளியில் போயிட்டு வந்துடணும். அப்படியே வீட்டில் தான் இருக்கணுன்ற நிலைமை இருந்தால் காலையில் போயிட்டு நைட்டு வராமல் இருக்கணும். பகல் முழுவதும் இருக்கக்கூடாது. பகல் முழுவதும் தான் சூரியன் பிரவேசிக்கிறார். காலைல ஆறுலேருந்து சாயந்தரம் ஆறு, இதுதான் விஷயம். இதுக்கு மேலே நீங்கள் வீட்டுக்கு வந்துக்கலாம். அப்படி இருந்தால் விசேஷம் அப்படின்னு சொல்லி இந்த சிம்மராசிக்கு இந்த sukra peyarchi பலன் சொல்லியிருக்கேன். இது நீங்கள் எல்லாம் கேட்டு நடந்துட்டிங்கன்னா எல்லாம் உங்களுக்கு வரக்கூடியதை வந்து சேரும். கன்னிராசிக்கார் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். அவர் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்குறார். அப்போது ஐந்தாம் இடத்துல இருக்கிற பலன் என்ன, பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால என்ன பலன் ஏற்படும் தான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக கேட்டுக்கணும். பொதுவாகவே திரிகோணஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பது இடத்துல வரக்கூடிய கிரகங்கள் எல்லாமே நல்லதான் செய்யும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அப்போ ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் வந்திருக்கார், நட்பு வீட்டில் தான் வந்திருக்கார். கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தான் செய்வார். ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய ஸ்தானம், மக்கள் தொடர்பு, வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், புத்திரசானம், இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். அப்போது அந்த ஐந்தாம் இடத்துல வந்திருக்கும் போது கண்டிப்பாக இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணியம் பலன் கிடைக்கும். சுக்கிரன் வந்துட்டார்ல, சுபகிரகம் வந்துட்டார், கண்டிப்பாக பூர்வ புண்ணிய பலன் கிடைக்கும். உங்களுக்கு பெரிய மனிதரோட தொடர்பு கிடைக்கும். நினச்சது நடக்கும். மனசில் நினச்சிருப்பீங்க இல்லையா, அந்த விஷயம் தான் நடக்க போகுது இப்போது. அதுக்குண்டான காலங்கள் தான். உங்களுக்கு முன்னோர்கள் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். இந்த காலகட்டங்களில் முன்னோர்கள் வழிபாடு பண்ணணும். தீர்த்த யாத்திரை போயிட்டு வரலாம். அது இல்லாமல் வெளிவட்டார பழக்கங்கள்லாம் உங்கள் நன்மையை செய்யும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பான், சொல்லுவாங்க அவனுக்கு அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவ்வளோ ரிலேஷன் இருக்காங்க, ஆனால் இருந்து என்ன பிரயோஜனம், ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு, நோ யூஸ் அப்படின்னுவாங்க. அதுக்குண்டான நேரம் தான் இப்போ வந்திருக்கு. அப்போது உங்களுக்கு இருக்கிற அந்த நிறைய ஃப்ரெண்ட், நிறைய நண்பர்கள், நிறைய உறவினர்கள், அதில் முக்க கால்வாசி பேர் பா ஃபிஃப்டி பர்சன்ட் கூட வருவாங்க, பாதிக்கு பாதி வந்து உதவி பண்ணுவாங்க. அது கூட நேரம் அவங்க அவங்களுக்கு உதவி பண்ணணுன்னு அந்த அமைப்பு இருந்தால் உங்களுக்கு பண்ண முடியும். இல்லைன்னா எப்படி பண்ண முடியும்? இப்போ நீங்கள் ஒருத்தர் உதவி கேட்குறீங்க, அவங்ககிட்ட உதவி பண்ணக்கூடிய பணமோ பொருளோ இருந்தால் கொடுத்துட போகிறாங்க, இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? அது இப்போ அவங்களுக்கு கிடச்சிரும். அப்போ அந்த மாதிரி உதவி கிடைக்க போகுது. கன்னிராசிக்காரங்களுக்கு நட்பாலும் உறவாலும் கண்டிப்பாக உதவி கிடைக்கும். இதெல்லாமே நடக்கும். இது இல்லாமல் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருப்பாங்க, அவங்களாம் நல்லா அந்யோன்யமாக இருப்பாங்க. இதனால் வரைக்கும் ஏனோ தானே இருப்பாங்க, இப்போ பழகுவாங்க, பேசுவாங்க. நீங்கள் ஒரு உதவி பண்ணியிருப்பீங்க, அது மனசில் நினச்சிட்டு இப்போ அவங்களுக்கு நல்ல நிலைமை வந்திருக்கும், அவங்க வந்து உதவி பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் ஐந்தாம் இடத்து பலனை சொல்லக்கூடியது.
இருந்தாலும் பதினோராம் இடத்தை அவர் பார்க்குறார். பதினோராம் இடத்துல வந்து எந்த கிரகம் இருந்தாலும் பார்த்தாலுமே நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரப்படி. அப்போ லாபங்கள், பதினொன்று லாபங்கள். அப்போ கண்டிப்பாக இவங்களுக்கு மேலே லாபம் கிடைக்கும். இவங்க செய்யக்கூடிய உதவிகள் எல்லாமே உங்களுக்கு லாபமாக தான் இருக்க போகுது. நான் இடத்துல பார்த்தேன், வீட்டில் தானே ஒரு வேலை இல்லாமல் இருக்கார், இந்த இடத்துல வேலை இருக்குது, போய் போ போக சொல்லுவாங்க. இப்படியே சொல்லுவாங்க அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க, பழக்கிறவங்க. டக்குன்னு போய்ங்க வேலை கிடச்சிரும். இந்த தொழில் பண்ண சொல்லுவார், இந்த வியாபாரம் பண்ண சொல்லுவாங்க. கண்டிப்பாக பண்ணுவீங்க, கண்டிப்பாக நடந்துருவீங்க. இது மாதிரி தான் நடக்க போகுது. அப்போ பதினோராம் இடத்துல லாபஸ்தானம், எல்லா வகையிலும் லாபங்களும் கொடுக்கும். மூத்த சகோதரமும் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க இந்த காலகட்டத்தில். கன்னிராசியில் பிறந்த அண்ணனாவோ அக்காவோ, ஒன்று விட்ட அண்ணன் ஒன்று விட்ட தங்கை அண்ணா அக்கா கூட இருக்கலாம், அவங்களாம் கூட உதவி கிடைக்கும். அவங்களும் உங்களுக்கு அண்ணா அக்கா தானே. நீங்கள் அண்ணன் அக்கா என்று யாரை அழைக்கிறீர்களோ அவங்க மூலியமாக உதவி கிடைக்கும். இப்படி வச்சுக்கலாம். அதுதான் நடக்கும். இப்போ உள்ள காலகட்டம் எல்லாமே எல்லாமே நிறைய பேர் அப்படி தான் நம்ம பேசுவோம். வயசில் பெரியவங்களாக இருந்தால் ஒரு நடுத்தரமாக இருந்தால் ஒரு அண்ணான்றோம் அக்கான்றோம், அவங்களுமே உதவி பண்ணுவாங்க. ஏன்னா அந்த குணான காலகட்டம் வந்திருக்கு. அந்த கிரக அமைப்பு, அந்த ஸ்தான பலன், ஆதிபத்திய பலன், பார்வை பலன், இதெல்லாமே நடக்கும். அப்போ சுக்கிரன் பதினோராம் இடத்தை பார்க்கலாம்ல, லாபங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். அது இல்லாமல் செவ்வாய் பார்க்கறனால லாபங்கள் வந்து போது அதை நீங்கள் சரியாக யூஸ் பண்ணிக்கணும். இல்லைன்னா இந்த சுக்கிரன் செவ்வாய் பார்வை கிடைக்கிறனால அந்த பலன் வந்து வீண் செலவாக போயிடும். அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். இது மைனஸும் இருக்குது இல்லையா, அதை பார்த்துக்கணும். ஆக கூடி குருவுடைய பார்வையும் சுக்கிரனுக்கு விழுது இந்த காலகட்டங்களில். அதனால் முடிவு வந்து நல்லதாக இருக்க போகுது. தட்டி தடுமாறி வந்துடுவீங்க. அப்போ கன்னிராசி பொறுத்த வரைக்குமே பெரும்பாலும் நினைத்த விஷயங்கள் நினைத்து நடக்கும், கேட்டது கிடைக்கும் அப்படி சொல்லிடலாம். இது ரெண்டுமே நடக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுக்கிர பெயர்ச்சியில். ஆனால் விடாமுயற்சி இருக்கணும். நீங்கள் விடாமுயற்சி எடுத்தால் தான் நடக்கும். சும்மா வீட்டில் உட்காந்தா நடக்காது, அதையும் சொல்லணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய இறைப்பறிக்கான்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு ராசி அதிபதி புதன், அப்போ சுக்கிரன் ரெண்டும் சேர்ந்தது. லக்ஷ்மி விஷ்ணு பெருமாள் ரெண்டுமே சேர்ந்த பெருமாள், லக்ஷ்மி நாராயண பெருமாள் வழிபடலாம். அந்த லக்ஷ்மி ஐக்கிரிவர் அவர் வழிபடலாம். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபடலாம். லக்ஷ்மியோடு சேர்ந்த பெருமாள் யாராக இருந்தாலும் வழிபடலாம். அது மாதிரி பண்ணிட்டு வாங்க, நல்ல விஷயமா நடக்கும். புதன் வெள்ளிக்கிழமை வழிபட்டு வரலாம். தான தர்மம் பண்ணும்போது நீங்கள் நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணுறதை விட துணிமணி தானம் பண்ணுறது உங்களுக்கு விசேஷம். இப்போது அரசாங்கத்தில் சொல்கிறாங்களே இலவச வேட்டி சேலை, அந்த மாதிரி வேட்டி ஆணாக இருந்தால் வேட்டி கொடுக்கலாம், பெண்ணாக இருந்தால் சேலை கொடுக்கலாம். இது உங்கள் ராசிக்கு உண்டான தான தர்மம் சொல்லப்பட்டிருக்கு. பெரும்பாலும் பச்சை நிறம் கலந்தது கொடுத்தா அது விசேஷம். எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணணும். உங்கள் ராசியோட நிறம் பச்சை, அப்போ பச்சை கலந்த மாதிரி கொடுத்தா விசேஷம். பச்சை வந்து சுக்கிரனுக்கும் ரொம்ப உகந்த நிறமாக சொல்லப்பட்டிருக்கு. குபேரன் கோயிலுக்கு போனால் பச்சையில் தானே குங்குமம், பச்சை குங்குமம் தானே கொடுக்குறாங்க. அப்போ அதுலேருந்து தெரியுது இல்லையா உங்களுக்கு? அதனால் அந்த கலர் கலந்த மாதிரி இருந்தால் நல்லது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த sukra peyarchi நல்லது தான் செய்ய போகுது. இதனால் வரைக்கும் நினை நினச்ச விஷயங்கள் நடக்காமல் வந்து இப்போ நடக்க போகுது. அதை நீங்கள் கவனமாக பார்த்து தெரிஞ்சு நடத்துக்கிட்டு நான் சொன்ன இந்த இறைப்பறிகள் தான் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லி நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் இது மாதிரி வழிபட்டுவாங்க. லக்ஷ்மியோட பெருமாளை வழிபட்டுவாங்க. சுக்கிரன் காயத்ரி சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமையில் தான தர்மம் பண்ணிட்டு வாங்க. சுமங்கலி பெண்கள் பண்ணிட்டு வாங்க. சுக்கிரனுக்கு நவகிரகத்தில் சுக்கிரன் இருப்பார். அவருக்கு வெள்ளிக்கிழமையில் பெரும்பாலும் மாலை வேளையில் தான் கிரகங்களுக்கெல்லாம் பரிகாரம் பண்ணுறது. பரிகாரமே மாலை வேலை பண்ணுறது நல்லது. காலை விட மாலை வேலை தான் பண்ணுறது. அப்போ மாலை வேலையில் போய் விளக்கேற்றிட்டு வாங்க. சுக்கிரனுக்கு நெய் விளக்கு போடலாம். அப்போ ஆறு நெய் விளக்கு போடலாம். மொச்சை வச்சு பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தால் நல்லது. சுக்கிரன் உகந்தது. சுக்கிரன் உகந்த நிறம் வந்து நவகிரகத்தில் வந்து வெண்மை வெண்மை பட்டது தான் அவருக்கு. இப்போ சுக்கிரனுக்கு வந்து வெண்மை பெருமாள் சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் சுக்கிரனுக்கு வந்து கிரே கலரும் செட் ஆகும். லைட் ப்ளூ அதுவும் அவருக்கு செட் ஆகும். இது மாதிரிலாம் இருக்குது. பெரும்பாலும் வெண்மை தான் வெள்ளை நேரத்தில் தான் நவகிரகத்தில் கட்டுவாங்க அவருக்கு. இருந்தாலும் அந்த ராமர் ப்ளூன்னு சொல்லுவாங்களே, அந்த light blue colour, grey colour, இது இல்லாமல் இந்த வெண்மை நிறம் எல்லாமே அவருக்கு செட் ஆகும். வெண்மையில் வந்து நல்லா கேட்டுங்க, ஸ்னோ ஒயிட் சொல்லுவாங்க, பால் வெள்ளை. அதாவது வெள்ளையிலே கொஞ்சம் கலந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் கலந்த மாதிரி இருக்கும். அதுதான் சந்தன கலர் மாதிரி இருக்கும். அந்த வெள்ளை தான் அவருக்கு ரொம்ப வந்தது. இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லதுன்னு சொல்லி, நீங்கள் இந்த செய்யக்கூடிய இறைப்பயன்கள் தான மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லி, கன்னிராசிக்காரங்க கண்டிப்பாக நல்ல இந்த சுக்கிர பயிற்சியில் எல்லா நலம் மூலம் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.